ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. இன்று மாலைய பட்சத்தினுடைய எட்டாம் திதி அஷ்டமி திதி, மத்திய அஷ்டமி, மத்தியாஷ்டமி மிக மிக சக்தி வாய்ந்த எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட பித்ருசாபம் பித்ருதோஷம் இவைகள் கொஞ்சம் நஞ்சம் இருந்தாலும் அவைகள் துடைத்து எரியப்படுகின்ற அற்புதமான புண்ணிய காலம். இந்த மகாலய பட்சத்தை முழுமையாக புண்ணிய காலம் என்கின்ற ஒரு பதினைந்து நாளை மகா புண்ணிய காலம் என்று மகான்கள் பெரியவர்கள் கூறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது அந்தந்த ஊர்களிலே அந்தந்த கிராமங்களிலே ஆலயங்களில் குளம் மற்றும் நீர் படுகை, ஆற்றங்கரை இவைகளிலே திதி கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது, நேற்று மற்றும் நேற்றைய முன்தினம் மகாபரணியை கொண்டாடியது போல இந்த மத்தியாஷ்டமி செய்வதன் பலன் என்ன என்று கேட்டால், அதாவது ஏதோ ஒரு உங்களுடைய குடும்பத்திலே உங்களது உற்றார் உறவினர்களில் பலர் வயதாகி ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் இந்த பூவுலகை விட்டு பிரிந்து இருப்பார்கள். அவர்கள் யார் என்று தெரியாது. இதைத்தான் சமஸ்கிருதத்தில் ஞாதிகள் ஞாதிகள் என்று சொல்வார்கள். பங்காளி பங்காளி என்று சொல்கின்றோம். அவர்கள் வீட்டிலே உணவு அறிந்திருந்தாலும் தண்ணீர் கொடுத்து இருந்தாலும் அவர்கள் நமக்கு பங்காளியாகி விடுவார்கள். நமது வாத்தியார் அப்படித்தான் எந்த இடத்திலும் ஒரு துளி நீர் கூட அருந்த மாட்டார். காரணம், ஒரு சித்தன் ஒரு இடத்திலே போய் ஒரு சொட்டு தண்ணீர் குடித்தால் கூட அவர்களுடைய குடும்பத்தில் அத்தனை கோடி பிறவிகள் மற்றும் கர்மாக்களை துடைத்து எறிவார். ஆகையினால் அந்த நிலை வரும் பொழுது ஆதிசங்கரர் போல நமது வாத்தியார் பல இல்லங்களிலே பல அடியார்களுடைய வீட்டிலே சில காலம் தங்கி இருந்ததெல்லாம் பலருக்கும் தெரியாத ஒரு சித்த ரகசியம். ஒரு மகானை பார்ப்பதோ மகானுடைய நிழல் படுவதோ நமக்கு கொடுத்து வைக்க வேண்டும். காரணம், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகா.
ஒரு மூங்கில் மரமானது ஒரு சித்தனாக மாறி அதே சித்தன் இன்றும் திருவண்ணாமலையில் சுற்றி கொண்டிருக்கின்றான். மதுராவில் பிறக்கின்ற பாக்கியத்தை பெற்றான். கிருஷ்ணனுடைய தரிசனத்தை பெற்றான். இன்றும் இசைகளிலே தலையாய முதன்மையான யாருக்குமே சொல்ல தெரியாது. என்னுடைய இசைக்கருவிதான் உயர்ந்தது என்று சொல்லி கொண்டிருக்கின்றோம். அதை விட சொல்லாத ஒன்று மூங்கிலில் உருவாகின்ற புல்லாங்குழல் இசைக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட அந்த காற்றிலே வருகின்ற நாதமானது எத்தனையோ ஜீவராசிகளை தன் வயம்படுத்துகின்ற அற்புதமான மூங்கிலுக்கு பல கோடி சக்திகள் இருக்கின்றது. அந்த காலத்திலே ஒவ்வொரு வீடும் அநேகமான மூங்கில் மரத்தினால் செய்யப்பட்ட கீற்று தென்னங்கீற்றில் மேயப்பட்ட கூரை வீடுகள் தான் அதிகமாக இருந்தது. அவர்கள் வாழ்ந்த காலமானது எளிமையாக ஏழ்மையாக இருந்தாலும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருந்தார்கள். இப்பொழுது எல்லா மூங்கில்களையும் முடிந்தவரை எரித்து விட்டோம், எடுத்து விட்டோம். அதற்கு மரியாதை கிடையாது. ஆகையினால்தான் ஒவ்வொரு இல்லத்திலும் பலவிதமான கஷ்டங்களும் பொறாமை எண்ணங்களும் பல கோடி கண் திருஷ்டிகளும் சர்வ சாதாரணமாக உள்ளே வந்து விடுகின்றது. ஒரு மூங்கில் மரத்தை கையில் வைத்து கொண்டு இருப்பவன் அவன் கையிலே பல கோடி தேவதைகள் அதில் உறைந்திருக்கும் என்பதை தெரிந்தவன் இன்றும் வைத்து கொண்டுதான் இருக்கின்றான். அவனே நமக்கெல்லாம் தெரிந்த ஒரே ஒரு ஒருவன் ஸ்ரீ கிருஷ்ணர். இன்று சில கோயில் ஆகம விதிப்படி இன்று கோகுலாஷ்டமி கொண்டாடுகின்றார்கள். உங்களுக்கு முடிந்து விட்டது என்று நினைக்காதீர்கள். சதா சர்வ காலமும் இந்த குழலின் இசை ஒலிக்கின்ற இடமான திரு அண்ணாமலையிலே ஸ்ரீ கிருஷ்ணருடைய தரிசனம் பெற்று இன்று புல்லாங்குழல் தானம் கொடுப்பதும், நீங்கள் தினமும் கொஞ்ச நேரம் மனமாற எத்தனை முறை வேண்டுமானாலும் இதை சொல்லலாம். குழந்தையே இல்லை என்று இயங்குகின்றவர்களுக்கு ஒரு பெரிய பரிகாரம் எளிமையாக தருகின்றோம். கிருஷ்ணத்தில் கிருஷ்ணவட்டம், கிருஷ்ணத்தால் கிருஷ்ண பட்டம், கிருஷ்ணத்தே கிருஷ்ண விட்டம், கிருஷ்ணத்துள் கிருஷ்ண கட்டம், கிருஷ்ணத்தின் கிருஷ்ண சட்டம், கிருஷ்ணமாய் கிருஷ்ணமுற்றம். இந்த மந்திரம், இந்த மந்திர சரம வரிசைகள் ஸ்ரீ கிருஷ்ண உணர்வினை இந்த ஆன்மாவில் ஊறி நன்றாக திளைக்க செய்யும். அப்படித்தான் ஒரு சித்தர் செய்து இன்றும் அவரது பெயரை பற்றி நாம் முன்பு, அதாவது ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் வருடம் மிக அற்புதமாக ஒன்பத்து வேலியிலே நவநீத கிருஷ்ணராக நாம் அந்த இடத்திலே விஷ்ணுபதி கொண்டாடியதை கொஞ்சம் ஞாபகமாக வைத்து கொள்ள வேண்டும். இப்படி புல் புல்லாய் பிறந்தாலும் புழுவாய் பிறந்தாலும் மரமாய் பிறந்தாலும் மதுரமான மதுராவில் பிறக்க வேண்டும் என்ற இந்த சித்தருடைய வைராக்கிய சித்தம் கொண்ட வேண்டுதலால் அசரீரியாக பெற்ற அந்த அற்புத மந்திரத்தின் சித்தியாலும் மதுராவில் ஓர் மூங்கில் மரக்காட்டிலே மூங்கில் மரமாக பிறந்தார். மூங்கில் மரமாக பிறந்தாலும் எம்பெருமானிடத்திலே கொண்ட பெரும் அன்பினால் இவருக்கு ஒரு அபூர்வ சக்தி கிடைத்தது. அப்படி கிருஷ்ணர் எங்கெல்லாம் செல்கின்றாரோ அவர் முன்பாக மூங்கில் மரமாகவே இருந்து எப்பொழுதும் அந்த அழகிய திரு உருவத்தை தரிசிக்கொண்டே இருக்கும்படியான அதிசய சக்தியை பெற்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் செல்லும் வழிகளில் எல்லாம் அங்கங்கே ஆங்காங்கே இவர் மூங்கில் மரமாக தோன்றி அவர்தம் லீலைகளையும் அவர்தம் வேணுகானத்தையும் எம்பெருமானின் திரு விளையாடல்களையும் ரசித்து கொண்டே பரம ஆனந்தமாய் வாழ்ந்து வந்தார். அப்படிப்பட்ட சித்தரை பற்றி நாம் முன்பு விளக்கமாக பல இடத்திலும் எடுத்து சொன்னோம். ஜெபித்தால் மட்டுமே இதன் அர்த்தம் ஓரளவு புரியும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு தடவை சொன்னோம், ரெண்டு தடவை சொன்னோம் என்று இருக்கக்கூடாது. இந்த சித்தருடைய பெயர் விரஜவனவம்பர். விரஜ வனவம்பர். இவரை பற்றி பெரும் புராணம் இருக்கின்றது என்று நீங்கள் உங்களது இல்லங்களிலே புல்லாங்குழலை வாங்கி வைப்பீர்கள் என்று நினைக்கின்றோம். காரணம், எதிர்காலத்திலே நவ கிரகங்களினுடைய பிரதிபலிப்பு சில பேர் திட்டுவார்கள், கண்ணா பின்னா என்று திட்டுவார்கள். திட்டாதீர்கள். புல்லாங்குழல் ஓசையை கேட்கின்ற இடத்திலே நவக்கிரகங்கள் வந்து மயங்கி லயித்து அவர்களுக்கு முழுமையான ஆசைகளை கொடுக்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த புல்லாங்குழல். இந்த புல்லாங்குழலை வைத்து உங்களது இல்லங்களிலும் ஆலயங்களிலும் இசைக்கருவிகளால் நாம் எப்படி ரசித்து மகிழ்கின்றோமோ அந்த இசை வல்லுநரை குறிப்பிட்டு சில மணி நேரமாவது உங்களது இல்லத்தில் புல்லாங்குழலை ஊதி கற்றுக்கொள்ளுங்கள், வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி இந்த காற்று கருவிகளிலே தலைமை பீடத்தை கொண்டது புல்லாங்குழல். இப்படி சித்தர்களாக இருந்தாலும் முதன் முதலாக திருவண்ணாமலை புண்ணிய பூமியில் வழிபட்டே ஆக வேண்டும் என்ற ஒரு இறை நியதி இருக்கின்றது. இப்படி இந்த சித்தபிரான் திருவண்ணாமலையிலே ஸ்ரீ கிருஷ்ணரின் உருவத்தை தரிசித்து ஆனந்தம் கொண்ட அவரது திருக்கரங்களால் பெற்ற அந்த தெய்வீக புல்லாங்குழலையே தானே இசைத்தபடி பல முறை கிரிவலம் வந்து ஈசனாரை வழிபட்டு இசைக்கு மயங்குபவர் சிவபெருமான் என்று தெரிந்து புல்லாங்குழலின் கீதத்திலே மயங்கிய ஈசன் கல்லால ஆல கல்லால மரம் என்று சொல்வோம் அடியிலே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ரூபத்திலே பிரஜவனம்பர் சித்தபிரானுக்கு காட்சியளித்து அருள் புரிந்தார். இப்படி தென்முக பரமன் அந்த தட்சிணாமூர்த்தியின் தரிசனமும் திருவருளும் பெற்ற பிரஜவனம்பர் சித்தர் கல்லால் ஆன விருட்சத்தின் அதி அற்புத மூலிகா சக்தியினை தனது வேணுகான இசையிலே காற்றோடு காற்றாக இணைத்து அந்த மாபெரும் மூலிகா சக்தி இந்த பூலோகத்தில் அனைவருக்கும் கிடைக்கும்படியான அற்புதமான தெய்வ வரத்தினையும் ஈசனிடம் இருந்து பெற்றார். இப்படி ஒவ்வொருவரும் புல்லாங்குழலை வைத்து எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். ஆகையினால் புல்லாங்குழல் என்பது ஏதோ ஒன்று என்று நினைக்க வேண்டாம். ஒவ்வொருவரும் திரிலோச்சனா பூஜையை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். கண்ணாடியிலே நம்மை நாம் பார்க்கின்ற போது கண்ணைத்தான் முதலில் பார்க்கின்றோம். இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். கண்ணாடியில் நீங்கள் பார்க்கும் பொழுது அவரவர்கள் அவர்களுடைய கண்களை நன்றாக பார்ப்பார்கள். இது தெரியாது. அப்படி கண்ணை பார்க்கும்போது நம் நினைவுக்கு வர வேண்டியது மீன். ஏனெனில் கண்ணை எப்போது மீன்களுடன் ஒப்பிட்டு சொல்வதுதான் நமது வழக்கமாக அமைந்து இருக்கின்றது. இது பல பேருக்கு ஞாபகம் இல்லை. நாம் ஏன் முதன் முதலில் கண்ணாடியில் மீனுக்கு ஒப்பிடும் கண்ணை பார்க்கின்றோம்? மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரம் மத்ஸ்ய அவதாரமாகிய மீன், மீன் அவதாரம், மச்ச அவதாரம் எடுத்தாரே, அதனால்தான் நம்மையும் அறியாமல் இறைலீலையாக முதலில் கண்களை பார்க்கின்றோம். அதனால் ஒவ்வொரு முறை கண்ணாடியில் முகம் பார்க்கும்பொழுது ஸ்ரீ மத்ஸ்யமூர்த்தி சகாயம், ஸ்ரீ மத்ஸ்யமூர்த்தி சகாயம் என்கின்ற எளிய மந்திரத்தை ஓதி நன்றி வழிபாடாக அமைத்து கொண்டால் உங்களுக்கு ஒரு அற்புதமான காட்சிகள், ரகசியங்கள் நடக்கின்ற விஷயங்களை உடனே காட்டும். காலையில் எழுந்தவுடன் கரதரிசனம் பார்த்து மற்ற கடமைகளை முடித்து மனிதர்களான நம் அனைவரும் முதலில் பரி படிக்க வேண்டியது காலம் காலமாக அவரவர் பழக்கத்தில் அனுசரித்து வரும் திருக்கணித வாக்கிய பஞ்சாங்கமே. அதனை முறையாக பார்த்து ஒவ்வொரு பூஜை நாள் நேரம் இவைகளை அறிந்து முறையாக கடைபிடிக்க முயல வேண்டும். ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் அமையும் குறிப்பிட்ட பூஜைகள் அந்தந்த மாதத்தில் சூரிய சந்திர நிலைப்பாடு மற்ற நட்சத்திரத்தின் அமைப்பை பொறுத்து இது அமையும். அந்த பூஜைகளை நமக்கு எடுத்து உரைத்த மகரிஷிகள், சித்தர்கள், யோகிகள், மகான்களின் வாழ்க்கைக்கு ஏற்ப முறையாக கடைபிடிப்பதால் பலன்கள் மிக மிக அளப்பரியதாகும். நன்மையும் வந்து சேரும், சந்ததிகளையும் காத்து அற்புதமாக கரையேற்றும். மனதில் கவலை உள்ளவர்கள் ஏதோ ஒரு தவறு செய்து விட்டோம் என்று நினைப்பீர்கள். காரணம் அதனுடைய புண்ணியம் என்ன, அது போய் எப்படி வந்தது, எதனால் வந்தது? ஏதோ ஒரு ரூபாய் கையில் வைத்ததை கீழே தவற விட்டோம். நீங்கள் தவற விட்டோம், காணாடிச்சிட்டோம் நினைக்க வேண்டாம். அது ஒரு நல்ல ஆன்மாவிற்கு நாம் கொடுக்க வேண்டிய பாக்கியாக இருக்கலாம். அந்த உதவி நமக்கு முன்ன பின்ன முன்பின் தெரியாதவர்களாக இருக்கலாம். அவர்கள் அதை பார்த்தவுடன் அடையும் ஒரு சிறிய காசாக, சிறிய ரூபாயாக இருந்தாலும் அவர் அடைய பெரும் சந்தோஷம். உங்களால் கோடி ரூபாய் கொடுத்தாலும் அது கிடைக்காது. இப்படி கை தவறிய பொருளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்காது. இப்படி காணாமல் போன, தொலைந்து போன பத்திரங்கள், பொருட்கள், உறவினர்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு திரிலோச்சனா பூஜை அந்த நாளிலே முக்கன் விநாயகர் சாக்கோட்டை நேத்திர கணபதி சுவாமிமலை, நேத்திரபதீஸ்வரர் மேகளத்தூர், திருக்கண்மாலீஸ்வரர் கிருஷ்ணாயபுரம், திருநேத்திர சுவாமி நாமத்தில் இறைவன் அருளும் திருப்பள்ளி முக்கூடல் திருவாரூர் அருகிலே குருவி ராமேஸ்வரம் என்று சொல்லுகின்ற இடங்களிலே ஸ்ரீ கண்ணாத்தாள் நாட்டரசன் கோட்டை, ஸ்ரீ முருகப்பெருமான் வடமாகரல் போன்ற ஆலயங்கள், மூன்று கண்களுடன் தெய்வ மூர்த்தங்கள் இருக்கின்ற ஆலயங்கள், மூன்று வாயில்கள் அமைந்த ஆலயங்கள், மூன்று பிரகாரம் அமைந்த ஆலயங்கள் ஆகியவற்றில் ஒவ்வொரு வாயில் வழியாகவும் சென்று அடிப்பிரதட்சணம் செய்வதால் காணாமல் போன, தொலைந்து போன பத்திரங்கள், பொருட்கள், உறவினர்கள் பற்றி உடனே அறிவதற்கு இறையருளால் நல்வழி கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.